வணக்கம், Akshu Samayal இன்னைக்கு sambar எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நாலுலேருந்து அஞ்சு பேர் சாப்பிட்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு முதல்ல பார்க்கலாம். கொஞ்சம் காய்கறி எடுத்திருக்கேன். முருங்கைக்காய், கத்திரிக்காய், வெள்ளரிக்காய், கேரட் எடுத்திருக்கேன். நீங்கள் ஏதாவது முருங்கைக்காய் மட்டும் போட்டு முருங்கைக்காய் sambar அந்த மாதிரி வைக்கலாம். இல்லைன்னா வேறு ஏதாவது காய் சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். அரை கப் துவரம் பருப்பு, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம். நீங்கள் சின்ன வெங்காயம் sambar வெங்காயம் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் யூஸ் பண்ணுங்கள். ரெண்டு பெரிய தக்காளி, மூணு பல்லு பூண்டு. முதல்ல சொன்ன வெங்காயம் போக ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு டீஸ்பூன் sambar பொடி. நீங்கள் கடையில் வாங்குற பொடி யூஸ் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக அரைக்கிறதையும் யூஸ் பண்ணலாம். sambar பொடி ரெசிபி வேணும்னா Akshu Samayal சேனலில் இருக்கும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் பெருங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி இலை, அது போக தாளிக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் கடுகு. முதல்ல நான் என்ன பண்ண போறேன்னா, ஒரு குக்கரில் இந்த அரை கப்பு துவரம்பருப்பை நல்லா கழுவி எடுத்துட்டு அது கூட நம்ம வச்சிருக்கிற மூணு பல்லு பூண்டு, அது போக அந்த ரெண்டு சின்ன வெங்காயம் வச்சிருந்தோம் இல்லையா, அதை சேர்த்து ஒரு ஒன்னுலேருந்து ஒன்றரை கப் தண்ணி விட்டு குக்கரை மூடி வேக வைக்க போகிறோம். உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ நேரம் ஆகுமோ ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம், இல்லைன்னா விசில் கணக்குன்னா அஞ்சுலேருந்து ஆறு விசில் வச்சு அது நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும் வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இதை ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சிக்கோங்க. மசிச்சுட்டு இது கூட உப்பு, sambar பொடி, பெருங்காய பொடி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து மசிச்சு தனியாக வச்சுக்கோங்க. இந்த குக்கரில் பருப்பு வேகும் போதே நீங்கள் வந்து பக்கத்தில் இன்னொரு பாத்திரம் வச்சு அதில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு அது நல்லா காஞ்ச உடனே அதில் நம்ம வச்சிருக்கிற அரை டீஸ்பூன் கடுகு போட்டு அது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம கருவேப்பிலை வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா தாளிச்சிட்டு sambar வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயம் வச்சுருந்தீங்கன்னா ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் உரிச்சு வச்சு இந்த நேரத்தில் இதில் போடுங்க. நான் இன்னைக்கு sambar வெங்காயம் இல்லாததுனால சாதா வெங்காயம் யூஸ் பண்ணுறேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் அதை ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டு நல்லா வதக்கிட்டு இது கூட நம்ம காயை சேர்த்து வதக்க போகிறோம். நான் வந்து இன்னைக்கு கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெள்ளரிக்காய், கேரட் இது இவ்வளோ வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்த்து யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வெறும் முருங்கைக்காய் sambar வச்சா வெறும் முருங்கைக்காய் போடலாம், இல்லை இது கூட பூசணிக்காய், கும்பளங்காய் ஏதாவது சேர்க்கணும்னா அதையும் சேர்த்துக்கலாம். என்ன காய் தேவைப்படுதோ அதை போட்டுட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கப் தண்ணி விட்டு இதை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. இது கூடவே ரெண்டு பெரிய தக்காளி வச்சுருந்தோம், அதையும் நான் நல்லா நறுக்கி பெருசு பெருசாக நறுக்கி போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து இது நல்லா கொதி வர்ற வரைக்கும் இதை மூடி வச்சிருங்க. ஸோ பருப்பு வேகிறதுக்குள்ளே இதுவும் கொதி வந்துருச்சுன்னா நம்ம பருப்பு ஏற்கனவே மசிச்சு வச்சிட காட்டினேன் இல்லையா, அது வந்து ரெண்டும் சைட் பை சைடு ஒரு ரெண்டு அடுப்புலையா வச்சுட்டிங்கன்னா ஒரே நேரத்தில் வேலை முடிஞ்சிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மசிச்சு வச்ச பருப்பு இருக்குது. இது கூட நான் கொதிச்சிட்டு இருக்கிற காய் கலவையை சேர்த்து வேணும்னா தேவைப்பட்டா இன்னும் ஒரு கப் தண்ணி கூட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து திரும்ப கொதிக்க விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிச்சுன்னா சாம்பார் கிட்டத்தட்ட தயாராயிருச்சு. இதுல கடைசியா நம்ம நறுக்கி வச்சிருக்கிற மல்லித்தழையை போட்டு நல்லா கிண்டி இறக்கிருங்க. மல்லித்தழை போட்டாதான் சாம்பாருக்கு பாதி ருசி வரும். மல்லி இலை போடாத அன்னைக்கு சாம்பார்ல பாதி ருசி இருக்காது. இதுல நான் புளி சேர்க்க மாட்டேன், அதுக்கு பதிலாக தான் தக்காளி நிறைய சேர்க்கிறேன். இந்த சாம்பாருக்கு தேவையான புளிப்பை இந்த தக்காளி கொடுத்துரும், அதனால புளி சேர்க்கறது இல்ல. இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கூடையும் ரொம்ப அருமையா இருக்கும். எளிதாக செய்யக்கூடிய சாம்பாரை நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சு பாருங்க. நன்றி.